Welcome to Mister Tamil recipe. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் நறுக்கி தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நறுக்கிய முட்டையை சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு கட் பண்ண முட்டையை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. முட்டையை திருப்பி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி பவுடர் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். கட் பண்ண கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்து சுவையான முட்டை கிரேவி ரெடி.